போன தேர்தலையும் வந்து நாமக்கல் வேலை செஞ்சிருந்தோங்க. அப்போ நாகராஜன் வந்து அங்கே எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாருங்க. அப்போ வந்து ஓப்பனாக சொல்ல போனோம்னா ஏகே சிந்தாச்சவர் யாருன்னே தெரியாதுங்க. அப்போ நானும் ரெண்டாயிரத்தி ஒம்பது கட்சியில் இருக்கிறேனுங்க. ஏகே சிந்தாச்சர் பற்றி யாருன்னே தெரியாது எங்களுக்கு. அப்போ இருந்தால் பதினெட்டு நாள் வேலை செஞ்சாங்க அங்கே. அது வே வேலை செஞ்சவர் அவருக்கு நேரில் பார்த்ததே இல்லைங்க. அவரை சொல்லுவாங்க, நான் போகிறவங்க பூரா கோழி பண்ணை சங்கத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஓட்டு போட்டால் ஜெயிச்சாங்க. ஆனால் அந்த மாமாட்ட கூட நான் வந்துட்டு நம்பர் இருந்துச்சுங்க. ஒரு கோரிக்கை அனுப்பிச்சிருந்தோம். பொங்கலூர்கிட்ட நேஷனல் ஹைவேஸில் ரோட்டில் விரிசல் இருந்துச்சுங்க. நான் சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சேன். ரிப்ளை பண்ணாங்க, சரி பண்ணுன்னு பண்ணல. ஹைவேஸ் நான் மெயில் பண்ணேங்க, ரிப்ளை பண்ணாங்க, சரி பண்ணுறோம், நான் சரியாகலை. கலெக்டர் ஆஃபீஸ்க்கு அனுப்பிச்சோம், ரிப்ளை வந்துச்சு, ஆனால் ரோடு சரியாகலைங்க. நம்ம ஏகே மாமாவுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சாங்க நம்பரை. இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து மாமா இந்த பிரச்சனை இருக்குங்க பேசணும்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்க வாட்ஸ்அப்பில். அவர் வந்து அந்த அன்னைக்கு பார்க்கல, டெல்லியில் எம்பி கூட்டத்தில் இருந்திருக்காருங்க. அடுத்த நாள் ரிப்ளை பண்ணார், நான் வந்து டிஜிட்ட பேசிட்டேன், டிஜிட்ட பேசுகிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாருங்க. அப்போ அடுத்த ரெண்டு நாள் கழிச்சு டிஜிட்ட பேசிட்டேன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாருங்க. அடுத்த ரெண்டு நாளில் அந்த சாலை சரியாயிடுச்சுங்க. அடுத்து வாட்ஸ்அப்லலாம் நாங்கள் போட்டிருந்தோம். அடுத்த பேப்பரில் வந்துச்சு, தினமலர் பேப்பரில் வந்துச்சுங்க, பொங்கலூர் சாலையை சீர் செய்த எம்பின்னு சொல்லி வந்துருந்துச்சுங்க. எல்லாம் படிச்சு நினச்சிருப்பாங்க, ஹெட்டிங் படிச்சோன்னே கோவை எம்பி சரி வந்துட்டான்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் உள்ள போக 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 நாமக்கல் எம்பி சரி பண்ணான்னு சொல்லி வந்துச்சுங்க. அது நம்மளுக்கு பெருமையாக இருந்துச்சுங்க. அதெல்லாம் கொங்கு எம்பி சரி பண்ணான்னு சொல்லி பெருமையாக இருந்துச்சுங்க. அதே மாதிரி நம்ம மாதேஷ் மாமா வந்துட்டு நாமக்கலுக்கு மட்டும் எம்பியா இருக்க போகிறது இல்லைங்க, நம்ம கொங்கு நாட்டுக்கு எம்பியா இருக்க போறாரு. மாமா நாங்களும் தொடர்பு கொள்வோம் உங்களைய, பொங்கூரில் பிரச்சனை பணத்தை வந்து சொல்லுவோங்க, அதெல்லாம் சரி பண்ணி தரணுங்க. அதே மாதிரி அப்புறம் வந்து ஈஜே மாமா வந்துட்டு சொந்தக்கார மாதிரி பார்த்துக்கிட்டாருங்க. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே அதே இடத்துக்கு போயிருந்தோம். இந்த வருஷம் நாகராஜன் கூப்பிட்டு நாமக்கல் போகணும்னு சொன்னாருங்க. அதே இடம் கேளுங்கன்னு சொல்லி சொன்னா நான் விடுவேன்னா அதே தான் கேட்பேன்னு சொல்லி கேட்டாருங்க. அதே இடத்துல ஈஜே மாமா தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாருங்க. அங்கே டிஎம்கே பொறுப்பாளர் நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எந்த நேரத்தை எது இல்லைனாலும் கூப்பிட்டா மாமா வந்துடுவாருங்க. போன டைம் மாமா ஒன்றிய பொறுப்பாளராக இருந்தார், இப்போ மாவட்ட பொறுப்பாளர் ஆகிட்டாருங்க. ஃபுல் சப்போர்ட் பண்ணாருங்க. எப்போ கூப்பிட்டாலும் வருவார், என்ன இல்லைன்னு சொன்னார் வருவாருங்க. அதே மாதிரி காலைல வந்துட்டு ஏழு மணிக்கு கிளம்பி போயிருந்தாங்க பிரச்சாரத்துக்கு. லேட்டாக போனால் இருக்க மாட்டாங்க, வெயில் வந்துடும். அப்போ சாப்பாடு ரெடி பண்ண முடியாது. அப்போ நாகராஜன் எல்லாரும் கூழ் கரைச்சி கொடுப்பாருங்க. நாற்பது நாற்பது கூழ் கரைப்பார், காலைல உட்காந்து கரைப்பாருங்க. எல்லாம் காலைல கூழ் குடிச்சிட்டு போவோம். போய் திருப்பி சாப்பிட்ற மதியம் ஆயிருங்க. அப்போ தான் அங்கே எது இல்லைனாலுமே சொன்ன பரமேஸ்வரன் உழைப்பு சரியான உழைப்புங்க. தண்ணி இல்லையா பரமேசன்னா, தயிர் இல்லையா பரமேசன்னா, தலையணி இல்லையா பரமேசன்னா, அந்த மாதிரி மேனேஜர் பேர் வச்சாங்க அங்கே. அந்த மாதிரி எல்லாமே வந்து பண்ணி கொடுத்தாருங்க. ஈஜே மாமா ஜூன் நாலாம் தேதி வருவோங்க நாங்கள் வெற்றி விழாக்கு. அதே மாதிரி ரூமில் ஏற்பாடு பண்ணிடணுங்க. சரிங்க மாமா. ஒன் டைம் ரிசல்ட் போய் விட மாட்டேங்கிட்டாங்க. ரிசல்ட் போய் மூணு நாள் லீவ் ஓட வச்சுட்டாங்க. மூணு நாள் தங்கிட்டாங்க மாமாங்க அங்கே. ரிசல்ட் முந்தின நாள் போனாங்க, ரிசல்ட் அன்னைக்கு அடுத்த நாள் தான் அனுப்பிச்சு விட்டாங்க. அந்த மாதிரி இந்த ரிசல்ட்டுக்கு வந்துடுறோங்க மாமா. மாமா உங்களை பார்க்கணும், பிஸியாக இருப்பீங்க அந்த அன்னைக்கு.
நன்றிங்க. மாமா சொன்னாருங்க எலெக்ஷன் அன்னைக்கு, நாங்கள் வந்து எலெக்ஷன் அன்னைக்கு மதியானம் தான் இங்கே வந்தாங்க. இங்கே அஞ்சு மணிக்கு தான் ஓட்டு போட்டோம். நானும் நாகராஜன் மாமா ஒரு அஞ்சாறு பேர் அந்த அன்னைக்கு தான் வந்தாங்க. அந்த அன்னைக்கு காலைல மாமா பார்க்க முடிஞ்சுதுங்க. நீங்கள் இருக்க பூத்துக்கு வந்திருந்தாரு. அப்போ சொன்னாருங்க, நான் வந்து எல்லா மாவட்டத்துக்கும் விளாண்டுட்டு இருக்கிறேன், நீங்கள் செஞ்ச உழைப்பெல்லாம் சாதாரண உழைப்பு இல்லை, வெறும் நன்றியும் சொல்லிட முடியாது, உங்கள் மாவட்டத்துக்கு கண்டிப்பாக நான் வருவேன், எல்லா மாவட்டத்துக்கு வருவேன் அப்படின்னு சொன்னாருங்க. சொல்லி அதே மாதிரி ப பத்து பாஞ்சு நாள் நம்ம மாவட்டத்துக்கு வந்துட்டாரு. மாமா இப்பயே சொன்ன கோரிக்கை நிறைவேற்றுறாருங்க. அதே மாதிரி மக்கள் கோரிக்கை நிறைவேற்றுறோம், நம்மளும் நிறைய கோரிக்கை கொடுக்கலாங்க அவருக்கு. மாமாவுக்கு ஏகே மாமாட்டு பெருசாக பேச முடியல, யாரும் பழக்கம் இல்லைங்க. மாமா முதல்ல தெரியறதுனால ஃப்ரீயாக பேசிக்கலாங்க, எல்லா கோரிக்கை கொடுத்துக்கலாங்க. நன்றிங்க.